தூத்துக்குடி.
ஆமா
என்ன காரணம் ஆடி பெருக்கில் வந்திருக்கீடா?
அண்ணாச்சி, ஆடி பெருக்கில் எல்லாரும் நகை வாங்குவாங்க. நம்மளுக்கு இதான் நகை. இதை வச்ச வச்சோம், இதான் தங்கம்.
இதான் தங்கம் உங்களுக்கு.
வைக்க வைக்க நம்மளுக்கு காசு தான். யாருக்கு இதோட அருமைகள் தெரியல, சரிங்களா? அதனாலதான் மெனக்கெட்டு ஆடி பெருக்கில் கண்டிப்பா ஆடு வாங்கணும்னு சொல்லி நீங்க வந்து வாங்கியிருக்கேன். பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சது.
எப்படி தெரியலன்னு சொல்றீங்க? ஆட்டோட மதிப்புகளை சொல்லுங்க பாப்போம். எப்படி
அதாவது ஒரு ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி வாங்கினு வச்சுக்கோங்களேன், மூணு நாலு மாசத்துல குட்டி ரெண்டும் தான் வாங்கினா அம்மட்ட பாத்திரலாம். ஆடு ஃப்ரீ நம்மளுக்கு, அதான் கணக்கு. ஒரு ஆறு மாசம் வரைக்கும் வித்துட்டே இருந்தேன்னா மாசம் ஆறு மாசம் வரைக்கும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வந்துகிட்டே இருக்கும்.
ஆட்டுக்கறி விலை தான் என்னைக்கு குறைஞ்சிருக்கு?
ஆட்டுக்கு வலைய பாத்தீங்களா, வலை அன்னைக்கு ஆயிரம் ரூபாங்காங்க. இங்க கிராமத்துல போனாலுமே அதே ரேட்டு தான் சொல்றாங்க, ஆயிரம் ரூபா.
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபா,
அது எந்த ஆடு போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா வருது. அதுக்கு இதை வாங்கி நீட்டா கட்டிப்போட்டு வீட்டுல இருக்க சுடுதண்ணி இந்த காய்கறி போட்டாலே போதும். வீட்டு எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஆடு ரெண்டு ஆடு வளர்த்தா ரொம்ப நல்லது.
பெண்களுக்கு இது ஒரு நல்ல தொழில் தானே.
நல்ல தொழில் நினைச்சு வீட்டுல இருக்க பெண்கள் அழகா ஒரு குட்டியை மட்டும் வாங்கி வீட்டுல சுடு தண்ணி வெண்ண காய்கறி போட்டு வளர்த்தா அவங்க நல்ல ஒரு வருமானம். என்னைக்கு நாள் ஏடிஎம் என்னைக்கு நாள் டக்குன்னு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ஒரு அர்ஜென்ட் தேவை டக்குன்னு கொடுத்தா ஆறாயிரம் ஏழாயிரம் காசு. ஒரு மூவாயிரம் குட்டி பிடிக்கிறது கரெக்டா ஆறு மாசம் ஏழு மாசம் எப்படி பார்த்தாலும் ஒன்பது ரூபாய்க்கு வித்துற போயிடும்.
கிராமத்துல உள்ளவங்க கண்டிப்பா வளர்க்கலாம். இட வசதி இருக்கும், தீவன வசதி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா வளர்க்கணும். தீவன வசதிக்கு எல்லாம் இருக்கும். சிட்டில இப்ப நிறைய பேர் வளர்க்குறாங்க. பெரிய பெரிய சிட்டில ஆடு வீட்டுல போட்டு இந்த நாய்க்குட்டி வளர்க்குற மாதிரி ஆடு நல்லா செல்ல பிராணி மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. நல்லா காசு பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அமௌண்ட், நல்ல ஒரு தொழில். அதனால ஆடி பெருக்குனால அந்த ஆடை வாங்க வந்திருக்கேன். நம்ம இன்னைக்கு வாங்கினா எப்பவுமே நம்ம ஆடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்திருக்கேன்.
ஆடி பெருக்கு எல்லாரும் தங்க கடைக்கு தான் போறாங்க நிறைய பேரு.
நம்ம வந்து சந்தைக்கு வந்து ஆடு வாங்கியாச்சு.
இதுதான் உங்களுக்கு தங்கம்.
இதுதான் நம்மளுக்கு தங்கம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் சரியான கடை, ஒரிஜினல் கொடியாட்டு கடை.
ஆமாம்,
ஆ, எதுக்கு வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு இங்கே லோக்கல் தான். நம்ம தாப்பாத்தி இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
புடிச்சு. ஆ,
கடாய் பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சு இருபது ரூபா இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? தாடி பயங்கரமா இருக்கு.
ஆமாம், காக்கடாய் ஆட்டு நாட்டு ரகம் தான், நம்ம தொழிலாடு தான்.
ஆ, ஓ, ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. நம்ம நாடு கொடியாடு தான். செம்முன்னு இருக்குன்னா பாக்க தோரணையா இருக்கு.
இது நான் பத்து ப பத்து கடை வரைக்கும் பார்த்தோம். எனக்கு இந்த கடை பிடிச்சிருந்துச்சு வாங்கிட்டு போறேன். என்ன கடாய்னாச்சும் கொடுக்கலாம். நமக்கு மனசு தான் நல்லா ஒச்சம் இல்லாமல் இருக்கணும் கடாய். வயசு நாலு பல்லு.
விலை மதிப்பு சரிதானா அன்னைக்கு?
சரிதான் சரிதான் சரி.
பதினெட்டு ரூபா சரிதான்.
ஆமாம் சரிதான்.
கோயில் கடாய்கள் நிறைய வந்திருந்தா
ஆமாம், நிறைய வந்துடுச்சு. அதனால தான் விலை கம்மி.
நிறைய பேர் காய் அடிச்சு வாங்கிட்டு போறாங்க, உடை அடிச்சு வாங்கிட்டு போறாங்க. நீங்க
என்னன்னாச்சும் பண்ணிக்கலாம். கோயிலில் வந்து சுத்தமாக எந்த ஒருமே இது இல்லாமல் இருக்கணும். அது கோரைன்னா நம்ம காய் அடிச்ச கடாய்னா கோரை கோரை தானே ஒரிஜினல்.
இது இல்ல, ஒரு இது இல்ல, ஒரே நிமிஷம். எந்த ஊருக்கு?
ஆ சாத்தூர்.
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 கார்ல போட்டு கொண்டு போறீங்க.
ஆமா, கார்ல வச்சு கொண்டு போறோம். குட்டி ஜோடி பதினாறு.
ஜோடி பதினாறு.
ஆமா,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியா, என்ன பிளானு?
அது தெரியல, வாங்கியிருக்கோம். வளர்க்கறது ரெண்டு வருஷம் வளர்க்கலாம், மூணு வருஷம் வளர்ப்போம்.
ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க எட்டாயிரத்துக்கு. அப்படியா?
ஆமா, வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
நாங்கள் மணப்பாறையிலேருந்து வரோம் இது அண்ணாச்சி, திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம். என்ன
திருச்சியிலேருந்து எட்டையாபுரம் சந்தை நல்லதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு வளர்ப்புக்கு வாங்கியிருந்து வாங்க வந்திருக்கோம் அண்ணாச்சி.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க?
ஆசைப்பட்டு தான் வாங்கிட்டு போகிறோம்.
உங்க ஏரியால நிறைய சந்தைகள் உண்டா?
இருக்கு அண்ணாச்சி, இருந்தாலும் இது மாதிரி செம்மறக்குட்டி அதெல்லாம் கிடைக்காது அண்ணாச்சி, கிடைக்காது.
கொடியாடு கிடைக்காது.
அதனால சரின்ட்டு ஆசைப்பட்டு வாங்க வந்திருக்கோம் அண்ணாச்சி.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வந்தோம் அண்ணாச்சி.
எல்லாருக்கும் குட்டி வாங்கியாச்சா?
எல்லாத்துக்கும் வாங்கியாச்சுங்க.
மொத்த பட்ஜெட் எவ்வளவு? எத்தனை லட்சம்?
மொத்தம் வந்து ஒன்றரை ரூபாய்க்கு மேலே வருதுங்க, ஒன்றரை லட்சங்க.
ஒன்றரை லட்சம். என்ன குட்டிகளா வாங்கியிருக்கேன்? கிடாவா பட்டையா?
எல்லாமே பிரிவு குட்டி, ஒன்று கிடா குட்டிங்க. ஒன்று ஒன்று வந்து எட்டாயிரம் ரூபா, ஒம்பதாயிரம் ரூபா, பதினொன்றரை, எல்லாம் கொடியாடுதாங்க.
கொடியாடு தானா?
நேற்று தான் யூடியூப் பார்த்தோம்.
வந்துட்டோம். ஏல வந்தீங்க?
கார்ல வந்தாண்ணாச்சி.
கார்ல மட்டும் கொண்டு போயிடலாமா எவ்வளவு குட்டிகளை?
இல்லை கொண்டு போயிடலாம்.
புளியம்போர் குட்டி தான் வேணும், செம்பரை குட்டி தான் வேணும்.
புளியம்பூர் குட்டினால வேணும்ட்டு, ஆமா வேணும்ட்டே வாங்க வந்தோம்.
யாரெல்லாம் ஆடு வளர்க்கீங்க இதுல ஏற்கனவே?
இல்லை எல்லாருமே ஆட்டு வியாபாரி தான். ஆட்டு ஆடு சொந்த ஆடு வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே அங்க ஆடு இருக்கு அண்ணாச்சி. அதோட வந்து இதை கொண்டே விட்டோம் அப்படின்னா இனம் பெருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வந்தோம். ரேட்டு கூடாதே, ஆனா கலர் நல்ல பல நல்ல கலர், மனசுக்கு பிடிச்சிருக்கு.
பொருள் மனசுக்கு பிடிச்சிருக்கா? திருப்தி. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு முன்னால வந்திருக்கா?
இல்ல இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்தேங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டோம் அமையல. இந்த டைம் வந்து வாங்கிட்டோம்.
அம்மா சந்தைக்கு வந்து தரமான ஆடு,
தூத்துக்குடி மாவட்டம் தராகுளத்துக்கு போகுது. ஆடு நல்லா கால்கை கதியா இருக்கு, பல்லு நல்லா கலர் நல்லா இருக்கு.
நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமா நல்லா இருக்கு. ஆடு மடுவும் நல்லா இருக்கு. ஆடு மூணு மாசத்து சென்னை வேற. சென்னை அண்ணா நம்ம போய் ஒரு மூணு மாசத்துல ஒரு ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி போட்டு ரெண்டு மாசத்துல ஆடு ஈன்ற.
சென்னையாடுன்னா சிலர் ஏமாந்துருந்தாங்களா, சென்னை இல்லாமையும் கொடுத்து சென்னை சென்னை இருந்தாங்க.
அது பெரும்பாலும் கனமாக தண்ணி அடைச்சி கொண்டு வந்துடுறாங்க. லேசி பாலை பிச்சானா கட்டியா வரும், பிசு பிசுன்னு அப்பிக்கிட்டு இருக்கோம்.
அதான் சென்னையாடு.
ஆமா அதான் சென்னை ஆடு சொன்னது பதினாறு ரூபா சொன்னாங்க. நாங்க பன்ன பன்னெண்டு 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 ஆறு ஒரு அரை மணி நேரம் போராடி வாங்கிட்டு இருந்தோம்.
உண்மையிலே பன்னெண்டு தானே மதிப்பு. ஒரு பதினஞ்சு காணாதா?
ஆ அதான் அப்புறம் ஆ அப்புறம் அடுத்த மாதம் இதெல்லாம் பதினாறு பதினேழு வாங்க வாங்க முடியாது.
சாதாரணமா காணாத. ஆடி மாசங்கனால விலை குறவு.
ஆமா இப்போ குறையும்.
வயசு எப்படி ஆனது? பல்லுகள்லாம் எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்குன்னு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு ஒன்பது ஆடு நிற்கி, ரெண்டு கடா குட்டி ஏழு ஆடு நிற்குது.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
தொழில் நான் வலைப்பட்டு இந்த மீன் பிடிக்கிற வலை பண்ணி கொடுப்பேன். இது ஆடு வளர்க்கக்காக ஒரு வீட்டை வாங்கினேன். அதில் ஆடு வளர்க்கிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு லட்சத்து பத்தாயிரம் வாங்கினேன். வாங்கி உள்ள ஆட்டை விட்டா ஒரு நாலஞ்சு கோழி நிற்குது.
ஆடு வளர்ப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆமா நம்ம தான் ஒரு இதுமே ரெண்டு ஆடுக்கு தான் எழுபது ஆடு இருந்தேன். ஆமா எழுபது ஆடு இருந்தேன்.
ரெண்டு ஆடு வச்சு எழுபது ஆடு பிரச்சனை.
அதுக்கு இடம் இல்லாம அப்புறம் வித்துட்டேன்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு ஐம்பத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தஞ்சு. சினிமா ஆடு தான் வளர்க்கணும்னா
ஆமா ஆடு இருக்கு வீட்டில். ஆனா டெய்லி வருமானம் ஆயிரம் சம்பாத்தியம் பண்ணுவேன்.
ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
கண்டிப்பா லாபம் தானே.
ஆ,
நம்ம கண்ணுங்கிறத பாக்குற பொறுத்துக்கு
எத்தனை ஆடா பெருக்கணும்னு ஆசை? இன்னும்
கண்டிப்பா பெருக்கணும். ஆடு ஒரு பத்து ஐம்பது ஆடை பெருக்கணும்.
பெருக்கணும், ஐம்பது வரைக்கும் கொண்டு வரணும்.
ஆமா வாரத்துக்கு கூட வாங்கிட்டு இருக்கணும்.
பரவாயில்ல, இந்த வாரம் சீப் அண்ட் பெஸ்டா அமைஞ்சிட்டு.
ஆ இப்போ நல்லா சௌகரியமா இருக்கு.
அழகான பொடி எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியா?
பொட்டுக்குட்டி பொட்டைக்குட்டி.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா அண்ணாச்சி? என்ன காரணம் பெட்டை குட்டி வாங்கிறீங்க? எல்லாரும் கிடா குட்டி தான் வாங்குவாங்க.
நமக்கு வந்து ஒரு ஆடு கரை குட்டி போட்டுருச்சு. அதுக்கு வந்து பால் இருக்கிறதுனால வாங்கிட்டு போகிறாங்க.
என்ன காரணம் கரை குட்டி போட்டிருக்கா அண்ணாச்சி?
தெரியல, அது வந்து ஆடு கடி ஏதாவது முட்டினாலும் முட்டிருக்கலாம்.
இல்லைன்னா தடுப்பூசி குடிச்சு அப்படி எதுவும் கிருமி இருந்தா
இல்லை இல்லை இல்லை, ஏதாவது ஆடு செம்பரி ஆட்டில் மேய்க்கிறனால ஏதாவது ஆடு விட்டு முட்டிருக்கலாம். முட்டினா கரை குட்டி போட்டு.
அதான் வாய்ப்புண்ணா.
ஆமாம், ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ,
ஏ ஆயிரத்தி ஐநூறு வாங்கி எல்லாம் அவ்வளோ ஆயிரத்தி ரூபா வாங்க முடியாது.
பொடி குட்டிகள் நிறைய வந்திருந்தா
அப்படி ஒன்றும் வரல வரல.
விசேஷமா வரலண்ணா.
உங்க யூடியூப் பார்த்தா வரட்டு இருக்கு.
என்ன வேலை பாக்குறீங்க?
ஏன்னா auto driver.
Auto driver.
ஆமா, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆடு வளர்ப்பு இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டோம்.
ஆமா, இல்லை முன்னாடி ஆடு வளர்த்தேன்.
புதுசா வளர்க்கீங்களா முன்னாடியே வளர்த்திட்டே இருக்கீங்களா?
இப்போ ஒரு பத்து வருஷமா ஆடு வளர்க்கல. இப்போ அடுத்த உங்க இதை பார்த்து ஆட்டோல சும்மா இருக்கிறதுல உங்க யூடியூப்பை பார்த்தா
ஆ, ஆடு வளர்க்கலாம்னு ஆசை.
ஆசை.
என்ன குட்டிகளா வாங்கியிருக்கீங்க? பெட்ட குட்டிகளா எல்லாம்?
எல்லாம் பெட்டை குட்டி தான். ஒவ்வொரு குட்டியும் பத்தாயிரம் பத்தாயிரம் சொன்னாங்க. ஆடும் பத்தாயிரம் ரூபா தான்.
இதுல நமக்கு எது லாபம்? ஆடு லாபமா அது லாபமா?
ஆடு தான் லாபம் தரும். குட்டி இன்னும் நம்ம வீட்டில் போட்டு வளர்த்தா ஜனையாக்கணும்.
நாளாகும்.
லாபம்.
கிடா குட்டியை விட்டுட்டு பெட்ட குட்டி வளர்ப்புல இறங்கிருக்கலாம்.
இதுதான் பெருவம். நம்ம அங்கே தோட்டக்காடு இருக்குண்ணா.
தோட்டம் இருக்குது, தீவிரம் பிரச்சனை இல்லை.
ஆமாம், தோட்டம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இட வசதி எல்லாம் இருக்கா?
எல்லாம் இருக்குண்ணா.
சரி, வளர்க்குற யாரு? நீங்களா வீட்டம்மாவா? யாரு வீட்டம்மா பார்த்து விடுவாங்க.
வீட்டை மேல
கைத்தொழில் நல்ல கலரா இருக்கா?
கைத்தொழில்.
பல பலன் இருக்கா?
நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, புரோக்கர் யாரும் கூட்டு வந்தீங்களா?
நான் மட்டும் தான் வந்தேன். நான் உங்க யூடியூப் பார்த்தா காலையிலே வந்தேன். வண்டி இங்கே விடக்கூடாதுட்டாங்க, அங்கே கொண்டு விட்டுருக்கேன். சரி, ரொம்ப நன்றி.
சரி, பத்து ரூபா பரவாயில்லையா? எந்த ஊரு கரெக்டா?
திசைநிலை.
சந்தைக்கு வந்து சரியான செம்மறி கிடா.
ஆமையா
வாங்கிட்டு போறீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
ஐயா, விற்க கொண்டு வந்தோம். குப்பையை கட்டுற மாதிரி கேட்காங்க. காரணம் இன்னைக்கு விலைவாசி இல்லையா, நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால விலைவாசி இல்லை.
செம்மறி இந்த வருஷம் மலிஞ்சிட்டோம்.
செம்பரி ஒண்ணு விலைவாசி இல்லையா.
எவ்வளவு சொன்னீங்க? ஒண்ணு
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னியா.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, இருபத்தி அஞ்சு ரூபா இருபத்தெட்டு ரூபாய்க்கு மேல கேள்வி இல்லையா. ஆட்டுக்காக நல்ல கலர் கடாயி,
வயசு வயசு பல்லுலாம்
ஒரு வருஷம் கடாய் யாரு ரெண்டு வள்ளியா. ஒரு கறி மதிப்பு இருபது கிலோ தரம் இருக்குமியா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? ஒண்ணு இல்லையோ இருக்கும். பதினேழு ரூபா தான் சொல்றீங்க கடைசியா.
முடிவு பதினேழு ரூபா கரையும் சொன்னேன்.
வாங்கிக்கு இல்ல. எந்த ஊர் எந்த ஊர் உங்க எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எருக்கூடி பக்கம் மேட்டுப்பட்டியா.
நீங்க எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல வளர்க்கலையா, ஏமாறி தான் நான் வாங்கவே விற்பேன்.
வியாபாரி தான்.
பதினஞ்சு கொண்டு வந்து இன்னைக்கு விற்கிறதுக்கு ரொம்ப கடுமையா இருக்கு.
ரெண்டு தானே மீதி பதிமூணு இருக்கலாம்.
பதிமூணு இருக்கு, விலைவாசி இல்லை.
கிடைச்ச நினைச்ச லாபம் கிடைக்கல.
நல்லது இருந்தா வித்துருக்கு.
என்ன பண்ணுவீங்க? எந்த சந்தை கொண்டு போவீங்க?
மறுக்கந்த சந்தை தான் வருவோம். மறு சந்தை நல்லா இருக்கும்.
எட்டையாபுரத்துக்கு வந்துருவீங்க.
நான் வந்துருவோம்.
இன்னைக்கு ஆடி பெருக்கினால் ஆட்கள் வரல.
வல்லை.
கிளறாள்.
கீழே ஏறல.
ஆமா,
ஓகே, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு பொட்டா. ஆமா, நல்லா வளர்க்குற ஜம்முன்னு.
குட்டிகள்லாம் நல்லா வளர்த்துருக்கேன். ஜம்முன்னு வளர்த்து. இந்த ஆட்டோட சிறப்புகள் சொல்லுங்க.
நல்ல புளிப்பொருள் கலரு, நல்லா கால் தடம் கை தடம் நல்லா இருக்குது. நல்லா பார்க்க அழகா இருக்குது.
நல்லா பால் வர்க்க ஆடுன்னு.
ஆமா, பால்வார் கும்மான ஆடு. இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஒண்ணுன்னு முடிச்சிருக்கு.
ஆ, இதுல எப்படி கணக்கு போட்டீங்க? குட்டிகள் ரெண்டு எவ்வளவு ரேட்டு?
குட்டிகள் ரெண்டு அஞ்சு அஞ்சு பத்துன்னு போட்டோம்.
பத்து.
ஆமா, பதினொன்னு.
ஆடு பதினொன்னா? அதான் உங்க கணக்கு.
ரெண்டு மணி நேரம் சுத்தியாச்சு. கடைசியில கிளம்பு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சரி இருந்தோம்.
ஓ, இதான் அன்னைக்கு சந்தைக்கு வந்தால டாப்பு.
டாப்பு தான் ரெண்டு பொட்டை குட்டி. இதுல இருந்து வர்க்கம் எடுத்துக்கலாம்.
நீங்க விவசாயி தானே? இல்லைன்னா என்ன கலர் நினைச்சு ஆடு?
விவசாயம் தான்.
புளிமுறா.
புளியம்போர் கலர்.
சரி, இருபதாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்களா? இந்த அமௌண்ட் எவ்வளவு நாள்ல எடுக்கலாம், எப்படி, என்ன பிளான், ஏதாவது ஐடியா உண்டா?
ஆமா, இப்போ ஒரு நாலு மாசத்துல எடுத்துடலாம். அது சென்னையா இருக்கு.
ஓ, வயிற்றுலையும் குட்டி இருக்கு, வெளியும் குட்டி இருக்கு.
ஆமா, ஆ ஆமா, வெளியும் குட்டி இருக்கு, எடுத்துடலாம்.
பிளஸ் பாயிண்ட் இதா, குட்டி வளர்ந்துச்சுன்னா லாபம் தான்.
ஆமா, வளர்ந்துட்டுனா அது நம்ம லாபம் தான்.
நாங்கள் திருச்சி பக்கத்தில் கீரனூர். உங்கள் யூடியூப் வீடியோ பார்த்தா வந்திருக்கிறோம். இங்கே இருந்து இங்கே ஆட்டோவில் வந்திருக்கோம். டாடா ஏசியில் பிக்கப்பு.
எத்தனை டாடா ஏஸ்ல எவ்வளவு வாங்கியிருக்கீங்க என்னைக்கு?
ஆடு ஒரு ஆறு ஏழு உருப்படி வாங்கியிருக்கோம்.
சரி, ஒரு தாயாடு ஒரு குட்டியுமா?
ஆமாம், பதிமூணு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
உண்மையிலையா?
உண்மையிலேயே.
இன்னைக்கு சௌரியம் தான், விலை குறைவு.
ஆமாம், என்னைய பொறுத்தளவுக்கு குறவு, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ஆமா, மதிப்பு தான் பன்னெண்டு ரூபா தாண்டி காணுமே. நல்லா இருக்கு.
யூடியூப்ல உங்க வீடியோ பார்த்தா கொடியாடு வாங்கணும்னு ஒரு ஆசை, அதை பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
நான் வீட்டுல ஆடுகள் வளர்க்கீங்களா இப்போ?
ஆ, வளர்க்குறது வளர்த்துட்டு இருக்கோம்.
கொடி ஆடுகள் பாத்தீங்களா எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
ஒரிஜினல் கொடி ஆடுலாம் இருக்கா?
ஒரிஜினல் இருக்கு.
உங்க ஏரியாவில், உங்க திருச்சியில சொல்லுவாங்களா நினைச்சு சிலர்
எங்க ஏரியாவில் இல்லை, எங்க ஏரியாவில் வருது. சமயபுரம் சந்தைக்கு வரோம், அந்த அளவுக்கு கொடுத்தா இல்லை.
விசேஷம் இல்லைன்னா இந்த ஆடை அவங்க இவ்வளவு ஆடு இருக்கலாம், இதை ஏன் வாங்குனீங்க?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பல்லு தலைச்சங்குட்டி விலை கம்மியாக இருந்துச்சு.
வாங்கிட்டோம்.
இப்போ பட்ஜெட்டுக்குள்ள வந்துச்சு.
ஆமாம்,
பால் ஒர்க் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
நல்லா இருக்கு.
நல்ல ஒரு குட்டி தான் போட்டிருக்கேன்.
ஆமாம், தலைச்சாடு ஒரு குட்டி தான் போடும்னு சொன்னாங்க. அடுத்ததுக்கு பார்க்கணும் என்னன்னு.
ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி.
ஆமாம், இது கோயில் குடைகளுக்கு, அது வளர்ப்புக்கு அந்த சின்னது.
எதுக்காக போகுது இதெல்லாம்? எந்த ஊருக்கு?
பேய்க்குளம் பக்கம் தேர்க்கன்குளம்.
வியாபாரம் உண்டோ?
ஆமாம், யார் கேட்டாலும் விற்கதான்.
யாரும் கேட்டாலும் கொடுக்கலாம். ஆ, இதெல்லாம் எவ்வளவுன்னு சொல்லி வாங்குனீங்க?
சின்ன சின்னது ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா
பொடிசு என்ன?
விற்கிது. நாங்கள் விற்கிது விலை சொல்லுதோம், இங்கே விலை குறையா கேட்காங்க.
ஆ, இப்போ விற்காம போகுதோ?
ஆமாம்,
ஆ, இதெல்லாம் எவ்வளவு சொன்னீங்க இந்த கடா?
இது ரெண்டும் இருபது ரூபா சொன்னோம், பதினெட்டு ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
அண்ணாச்சி நல்லா கறியே பதினஞ்சு கிலோக்கு மேல இருக்குமே.
விலை இல்லையே என்னச்சு வாங்கிட்டு நட்டப்படுவான்னு தான் திருப்பி ஏற்றிட்டு போகிறோம்.
செம்மறி மலிஞ்சு போச்சு அந்த வருஷம்.
ரொம்ப மலிவு.
தீபாவளி முடிஞ்சா விலை கூடும் வாய்ப்பு இருக்கு.
நம்ம தீபாவளி பெ முடிஞ்சாலும் மழை செழிப்பாக பெஞ்சா விலை கூடும், மழையை பொறுத்து இருக்கு.
என்ன காரணம் செம்மறி இப்படி ஆயிட்டானது? பக்ரீத்துக்காக நிறைய வளர்த்துட்டாங்களா?
பூரா பிராய்லர் கோழி பார்க்க பாரு, இது விலை குறையுது.
அதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட முடியாங்களோ? இனிமே எந்த சந்தைக்கு கொண்டு போவீங்க இதை, இந்த குட்டிகளை?
இது பேய்க்குளம் சந்தை.
அங்க ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னத்தையும் கொண்டு போய் பார்ப்போம்.
ஆனா விலை சொல்றது சொல்றீங்க, விலை குறைச்சு கொடுக்க முடியாங்களா சந்தையில? வளர்ப்புக்கு இது நிற சென்னையா இருக்குமா?
ஆமா, ஆமா, நிரசனை தான்.
அந்த வாரத்துல ஏனிடும் குட்டி.
ஆமா, விலை வந்து ஒரு ஆடு வந்து பதினெட்டாயிரம் ரூபா.
விலை ஒரு ஆடு பதினெட்டு வந்துருதா?
ஆமா.
இது சைஸ் கொஞ்சம் கட்டையெல்லாம் இருக்கு. உயரம் அதெல்லாம் எப்படி அந்த ஆடுகள் தான்?
ஆமா, அது கட்டையா இருக்கும், பெருசு இருக்கும். எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
மூணு சேர்த்து ஒரு ஆடு பதினெட்டு ரூபா.
ஆமா.
சொல்லுங்களா.
ஆடு நாட்டு ஆடு, வேலையாடு ஆமா, மூணு ஜனம் தான்.
எல்லாமே மூணுமே சேனதானா? வயசுலாம் இவ்வளவு ஆடு வந்துருந்தோம், இதையும் வாங்கினீங்க அந்த ஆட்டோட சிறப்பு மனசுக்கு பிடிச்சிருக்கிறேன்.
வயசு எல்லாம் இளம் யானை தான். எங்களுக்கு பிடி எங்களுக்கு பிடிச்சது வாங்கணும்.
இது வேற என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் கட்டையா இருந்த மாதிரி இருக்கா?
எல்லாம் அந்த சார்ஜ் தான்.
சரிதானே?
நாங்கள் நாசரேத்துலேருந்து வர்றோம்.
சூப்பர் சூப்பரா வாங்கியிருக்கீங்களா? அருமையான
ஆமாம், இது வந்து ஃபுல்லாக கொடியாடு, எல்லாமே ஒரிஜினல்.
ஒரிஜினல் தானே ஓரளவுக்கு.
இதில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல்.
வேற ஏதாவது தொழில் பண்றீங்க? என்ன தொழில் பண்றீங்க?
இல்லை, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கேன்.
வெளிநாட்டுல இருக்கீங்களா?
ஆமாம், இந்த ஆடு மேலே இன்ட்ரெஸ்ட்டு, அதனால வீட்டில் உள்ளவங்க பார்த்துக்கிட்டதுக்காண்டி இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ இனிமே ரெண்டாயிரம் ரிட்டர்ன் வெளிநாட்டுக்கு எப்போ போகணும்?
அது இன்னும் மூணு மாதம் இருக்குது, லீவில் வந்திருக்கிறேன்.
அதுக்கு இடையில ஆடு வளர்த்து பார்க்கணும்.
வளர்த்து பார்க்கணும். வந்து ரெண்டாவது தடவை வந்து இந்த ஆட்டு தொழிலை வந்து மேம்படுத்துனதுக்காண்டி நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்து எடுத்திருக்கேன்.
என்னெல்லாம் வாங்கி? இட வசதி வேணும், தண்ணி வசதி வேணும், தீவன வசதி வேணும். அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் முதல்ல பண்ணிட்டீங்களா?
ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, அது போதும் நமக்கு.
சூப்பர். ஆ, தண்ணி இருக்கு, தண்ணி செழிப்பா இருக்கு.
தண்ணி இருக்குது, அது போதும். ஆமாம், ஃபர்ஸ்ட் நம்ம ஆடு பேசி எடுத்துருக்கோம்னா ரெண்டாம் தரம் ஆட்டு வந்து ஏதாட்டும் ஒரு சீக்கு நோய் வந்து நம்ம வந்து ரொம்ப பேர் பயப்படுறாங்க. நோய் வந்து ப பயப்படக்கூடாது.
ஆரம்ப நிலை கஷ்டம் தானே, நோய் இருந்தா பயப்படுவாங்க, என்ன செய்யன்னு தெரியாது.
மெயின் ரீசனே அதான். நம்ம பயந்தோம்னா ரெண்டாவது ஆடை வளர்க்க முடியாது. நம்ம வந்து மீண்டும் அந்த ஆட்டுக்கு உண்டானது என்ன அப்படின்னு சொல்லி மெடிசனை கொடுத்து அதை ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு உண்டான அறிகுறி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, நம்ம வந்து ஒரு சிலர் வந்து ஆடை வளர்க்குறாங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆகி அப்படியே ஆட்டு தொழுவெல்லாம் அப்படியே கிடக்குது. ரொம்ப இடத்துல வந்து படிக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து
இந்த ஆட்டு தொழில ஆரம்பம் ரெண்டு வருஷம் தோல்வின்னு தான் சொல்றாங்க, அதுக்கு பிறகுதான் வெற்றிங்காங்க.
ஆ ரெண்டு வருஷம் சொல்ல முடியாது. நம்ம அதை கரெக்டான முறையில் வளர்த்தோம்னா நான் கண்ட கண்டிப்பாக தெளிவான படிச்சிடலாம்.
ஒரு ஆறு மாசத்துல படிச்சிடலாம்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. நல்லா படிச்சோம்னா ஆறு மாசத்துல நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் இதுதான் ஆடோட வளர்ப்பு அப்படி. நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் ஆடு வச்சிருந்துருக்குறோம்.
சரி, எந்த நாட்டுல இருக்கீங்க?
நான் வந்து குவைத் நாட்டில் இருக்கிறேன், டிரைவராக அங்கே பணிபுரிகிறேன்.
இப்போ லீவ்ல வந்திருக்கிறேன்.
சரி, குவைத்துல உங்களுக்கு நிறைய தொழில்கள் இருக்கு. ஒரு பைக்கு கம்பெனி மாதிரி வைக்கலாம், வேற தொழில்கள் ஆயிரம் தொழில் இருக்கு. அதை விட்டுட்டு ஆடு வளர்ப்புல ஏன் இன்ட்ரெஸ்டா நீங்க?
இல்ல, ஆடு வளர்ப்பு வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
இல்ல சிலர் லாபங்க, சிலர் நஷ்டம்னு சொல்றாங்க.
நஷ்டங்கிறாங்கிற நஷ்டம்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா ஆட்டுல லாபம் நிறைய இருக்குது. அது வந்து இதான் உண்மை.
அதான் உண்மை.
ஆட்டுல நிறைய லாபம் இருக்கு.
கண்டிப்பா
கரெக்டான முறையில நம்ம வளர்த்தோம்னா கண்டிப்பான முறையில லாபம் இருக்குது. இப்போ அங்கிருந்து வந்திருக்கிறோம்னா ஒரு இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம நாங்க வரல.
சரி சரி,
கண்டிப்பா இதுல ஒரு வெற்றி நோக்கத்தோட தான் நாங்க வந்திருக்கிறோம்.
ஃபியூச்சர்ல இதான் பிளானு, ஆடுதான்.
இதான் பிளானு. ஆடு வந்து என்னைக்கு கை கொடுக்கும். இது ஒரு தாயாடு, ஒரு குட்டி. இது வந்து இருபது ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்க நல்லா பேசி ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
இதெல்லாம் எப்படி என்னாச்சு? இதெல்லாம் ஆடுகள் குட்டிகள் இருக்கா?
ஆமா, இதுகளுக்கு ஒரு ஆடுக்கு ஒரு குட்டி இருக்குது.
ரேட்டு பதினாலு.
அதே ரேட்டு தான், பதினாலுக்கு வாங்கியிருக்கு.
இதெல்லாம்
இது வந்து கெடாய், ரெண்டு கெடாய் கோயிலுக்கு வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளவு ரேட் அது?
ஆமா, இது வந்து ஒரு ஆடு ஒரு கிடாய் வந்து பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்கணும்.
பரவாயில்லையே.
நல்ல ரேட்டு தான். அது ஒன்று ஏழு ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறோம்.
என்னாச்சு? செம்மறி வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கீங்களா? என்ன காரணம்?
இல்லை, நமக்கு கொஞ்சம் இந்த கொடியாடு மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. ஏற்கனவே இந்த ஆடை நாங்கள் வளர்த்துருக்குறோம், லாபம் கிடைச்சிருக்கிறது.
லாபம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பழைய மாதிரி செய்யணும்.
அதனால் ஆமாம், இதை பற்றி தெரியும், அதனால் இந்த ஆடை வாங்கியிருக்கோம்.
ரொம்ப
செம்மறி பற்றி நமக்கு விவரங்கள் தெரியாது, அதனால் அதை வாங்கலை.
கரும்போர்
கரும்போர் பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி என்ன காரணம்?
ஆமாம்.
வித்துட்டா
ஆ பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறேன்.
யாரும் கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஐநூறு லாபத்தில் கேட்டாங்க, கொடுக்கல. சரி வீட்டுக்கு வேணும்னு சொல்லி வளர்க்கறதாண்டி அனுப்புகிறேன்.
வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
நரிப்பட்டி சுற்றுலா போகுது. ஆமா, கோயிலுக்காக வாங்கிட்டு போறோம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு.
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினாலரைக்கு வாங்கிட்டு
ஆ கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
பதினேழு கிலோ வரும்.